பெறுமென்றே சொல்ல யாரோ உரியவரோ. இனி வரும் காலம் நல்ல இனியவையாவும் செய்ய யாரோ உரியவரோ. அவரடி தேடி தேடி நாதம் போத சாந்தி சாந்தியடா. இதில் ஒரு வாதமேது வேதமென்றால் மனிதநேயமடா.
ஸ்ரீமதி, சீக்கிரமா சீக்கிரமா, பிள்ளைய மாட்டு பொண்ணு பீச்சுக்கு போயிட்டு வந்தாச்சு போல இருக்கே.
வந்தாச்சா?
ஆமா,
டின்னர் சாப்பிட்டுட்டு தானே வருவேன்னு சொன்னா.
அப்படியா சொன்னா?
ஆஹா, வழக்கம் போல அவளுக்குள்ள ஏதோ சண்டை போல இருக்கு. சரி சரி வாங்க போலாம்.
சரி சரி, வா போலாம்.
அம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன பேசணும்?
வா.
என்ன இப்ப எதுக்கு கைப்பிடிச்சு இழுக்கிற? உள்ள போய் பேசலாம்.
இங்கே பேசலாம்னு சொல்ற, உள்ள போய் பேசலாம்னு சொல்ற, வெயிட் பண்ணு.
இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வாங்க ஆத்துக்குள்ள போய் பேசலாம்.
இதப்பா, நானும் நீ சந்தோஷமா இருக்குன்னு அப்பா அம்மா நினைச்சிட்டு இருக்கா. அவங்க சந்தோஷத்தை நம்ம கெடுக்க வேண்டாம்.
என்ன சொல்லுங்க?
பீச்ல அசோக பார்த்து பேசிட்டு வரேன்னு போனேன். பேசிட்டு உடனே வர வேண்டியதானே, எதுக்கு அவ்வளவு டைம்? டைம் பாக்குறேன், உன்ன பாக்குறேன், டைம் பாக்குறேன், வரவே மாட்டேன்ற. அங்குள்ள கடலை பட்டாணி இதெல்லாம் நான் எவ்வளவு நேரம் சாப்பிட்டு இருப்பேன். இதை பாரு, வேற எவனா இருந்தாலும் இதை டாலரேட் டாலரேட் பண்ணவே மாட்டான். நானும் கட்டி டாலரேட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லு, ஏன் அவ்வளவு நேரம் ஆச்சு?
நான் நினைச்சேன், எனக்கு தெரியும். மாதிரி கார் ஓட்டின்னு வந்தேள், ஒரு கிழவ மேல காரை ஏத்த பார்த்தேள். அப்பவே எனக்கு தெரியும் you are not in your element. இப்ப என்ன, அவனை பார்த்து ஒரு thanks சொல்லலான்னு போனேன், அதுக்குதான்.
Thanks? அவனை பார்த்து அவனை பார்த்து எதுக்கு thanks சொல்ல போனேன் சொல்லு?
இங்க பாருங்கோ, எனக்கு நல்லபடியா குழந்தை பொறுக்கிறதுக்கு அவனும் ஒரு காரணம் இல்லையா, அதுக்குதான் thanks சொல்ல போனேன்.
பிரசவம் பார்த்தானா?
பிரார்த்தனை பண்ணும், பிரார்த்தனை பண்ணும்.
ஏய், என்னது இது? ஆத்துக்குள்ளேயே வராம ரெண்டு பேரும் வெளியிலேயே நின்று பேசிட்டு இருக்கா?
இத வேற உங்களுக்கு சொல்லணுமா? அவளுக்குள்ள ஏதோ மனஸ்தாபம் போல இருக்கு, அதான் நமக்கு தெரிய வேண்டான்னு வெளியில நின்னு பேசிட்டு இருக்கா.
ஓ,
அவன் என்ன கிழவனா? எங்கானே எங்க ஏஜ்ல அவன் லைஃப வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஒரு வேஸ்டர்,
என்ன சொன்ன?
வேஸ்டர்.
உன்னோட வெப்ஸ்டர்லாம் உன்னோடய வச்சுக்கோ.
அசோக சொன்னா உனக்கு அவ்வளவு கோவம் வருதா?
என் ஃப்ரெண்ட பத்தி யாராவது தப்பா சொன்னா எனக்கு கோபம் வரும்.
சாதாரண ஃப்ரெண்டை விட அசோக் உனக்கு ஒரு படி மேல் இல்லையா?
ஆமான்னு சொன்னா உனக்கு மனசு வலிக்குமே.
என்னது இது, வெளியிலேயே நின்று ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிறீர்கள்?
என்ன பேசுறாளோ அவளுக்கு தான் தெரியும்.
சின்ன சிறுசுகள் வெளியில போனோமா ஜாலியா இருந்துட்டு வந்தோமான்னு இருக்கிறத விட்டுட்டு சண்டை போட்டு இருக்கிறீர்கள்.
அவன்கிட்ட நைசா கேட்டு பார்க்கணும், சொல்லுவானோ மாட்டானோ.
கல்யாணத்துக்கு அப்புறம் எதுக்கு boy friend?
Look, friendship is friendship. அதுக்கு ஆண் பெண் பேதம் எல்லாம் கிடையாது.
ஆனா அந்த பேதம் ஊருக்கு தெரியுமே.
இப்ப என்னன்ற?
You know what I am driving at.
Yes, I know. இனிமே அசோகனா பார்க்க கூடாது இல்லையா?
நீ என் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கலனா நீ தாராளமா அசோக் போய் பார்க்கலாம்.
உங்க
குழந்தை அழுது பாருங்க, அவாதான் பொறுப்பு இல்லாம பேசிட்டு இருக்கா. நீங்களும் ஏன் பொறுப்பு இல்லாம நிக்கிறேன்? போய் சமாதானம் பண்ணுங்க.
அதை நீயே போய் பாக்குறதானே?
இப்ப இதுவா முக்கியம்? என்ன நடந்ததுன்னு அப்புறமா சொல்றேன். நீங்க முதல்ல குழந்தைய பாருங்க போங்க.
ஒன், இனிமே அசோக் நான் பார்க்க மாட்டேன். டூ, இனிமே அவன் கூட போன்ல கூட பேச மாட்டேன். கஷ்டம்தான், ஒரு நல்ல ஃப்ரெண்ட் அவன். பட் பட் இனிமே பார்க்க மாட்டேன். இனிமே அவனை போய் பார்த்தனா ஏன்னு கேளு, அவன்கிட்ட பேசினா ஏன்டி இப்படி பண்றேன்னு கேளு. இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னையே நினைச்சுட்டு இருக்கேன். காலம் பூரா உங்க ஆத்துலயே உங்க அப்பா அம்மாவுக்கு சமைச்சு போட்டுண்டு உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியா இருக்கேன், சின்சியரா இருக்கேன். அதுக்கப்புறமாவது என்ன நல்ல பொண்டாட்டின்னு ஒத்துப்பையா?
இது என்ன நல்ல பொண்டாட்டி? புருஷன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா அவங்க நல்ல பொண்டாட்டியா?
ஹமாம் சோப் வழங்கும் ஜோவின் எங்கே பிராமணன்.
அதுக்கப்புறமாவது என்ன நல்ல பொண்டாட்டின்னு ஒத்துப்பையா?
இது என்ன நல்ல பொண்டாட்டி? புருஷன் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்தா அவங்க நல்ல பொண்டாட்டியா?
இல்ல, புருஷன் என்ன சொன்னாலும் எதிர்த்து போடா, நீயாச்சு நீ சொல்றதாச்சு, நீ யாரோ நான் யாரோன்னு போறவதான் நல்ல பொண்டாட்டி. ஆமா சார், புருஷன் சொல்றதை கேட்டு நடக்கிறவதான் நல்ல பொண்டாட்டி, அப்படிதான் சொல்லிருக்கு. இதுல ராமர் வனவாசம் போனப்போ அங்க முதல்ல நிறைய ரிஷிகள்லாம் சந்திக்கிறார். அதுல அத்திரின்னு ஒருத்தர், அவருடைய மனைவி அனசூயி. அனசூயி மகாபதிவிரத்தை, ஆனா ரொம்ப ஞானம் உள்ளவர். அத்திரி மகரிஷி சீத்தை கிட்ட சொல்ற, நீ அனசூயை கிட்ட பேசு, உனக்கு நல்லது அது அப்படின்னு. அவளை பத்தி அவ்வளவு நல்ல இன்ட்ரடக்ஷன் கொடுக்கிறார். அனசூயை பத்தி அவ்வளவு விஷயம் தெரிஞ்ச சாதாரண பெண் இல்ல. சீதை அனசூயை கிட்ட போய் பேசுறா. அப்போ அனசூயை சொல்லி கொடுக்கிறா அவளுக்கு, துஷீலகா காமவிருத்தோவா தனைர்வா பரிவர்ஜிதா ஸ்திரீனாம் ஆரியஸ்வபாவானாம் பரமம் தெய்வ தம்பதிகி. கெட்டவனோ காம இச்சை கொண்டவனோ ஏழையோ பணக்காரனோ மேன்மையுடைய பெண்களுக்கு கணவனே மிக உயர்ந்த தெய்வம் அப்படின்னு அனசூயை சொல்லிக் கொடுக்கிறார். இதுல ஆரிய சுவாவம் உடைய பெண்கள், ஆரிய சுவாவம், ஆரிய சுபாவம்னா உடனே ஆரிய திராவிட அதெல்லாம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி அது யூஸே ஆகல. சாஸ்திரங்கள்லயோ வேதங்கள்லயோ ஆரியன்றது மரியாதைக்குரியது, மேன்மையுடையது, சிறப்புடையது, இதெல்லாம் தான் ஆரியன்றதுக்கு அர்த்தம். இனங்களை குறிக்கிற சொல்ல அல்ல அது. அப்புறம் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க யூரோப்பியன்ஸ். அதனாலதான் அவ சொல்றா, மேன்மையுடைய பெண்கள், கணவன் எப்படி இருந்தாலும் அவன்தான் அவளுக்கு தெய்வம் அப்படின்ற. இதுக்கு எதிரான பெண்களை பத்தியும் அனசூய சொல்றா. நத்வேனம் அவகச்சந்தி குணதோஷமசஸ்திரியா காமவக்தஸ்ய ஹிருதயா பர்துர் நாதாச்சரந்தியாக. எந்த பெண்கள் காமத்தில் ஈடுபட்டவர்களாக கணவனை அடக்கி ஆள்பவர்களாக இருக்கிறார்களோ அந்த கெட்ட பெண்கள் இதிலெல்லாம் நன்மை தேவையை கவனிப்பதில்லை என்ற. அதனால கணவன் சொல்றபடி கேட்கலாம். அதுதான் சார் ஒரு வீட்டுல ஃபேமிலிக்கும் ஒரு ஒரு ஹார்மோனிக்கும் நல்லது அதுதான். அதனாலதான் அப்படி வச்சிருக்காரு.
ஒருவேளை இவ நல்ல பொண்டாட்டியா இருக்க மாதிரி நடிக்கிறாளோ அப்படின்னு சந்தேகப்படுவியா? யோசிச்சு சொல்லு.
என்னடா ஒண்ணு இல்லையே?
ம், ஒண்ணு இல்லையே. சந்தோஷமா பீச்சுக்கு போனோம், சந்தோஷமா வந்திருக்கோம். கொஞ்சம் வாய மூடிட்டு இருக்கியா?
என்னன்னா அது, இவன் எப்படி பேசிட்டு போறான்?
எல்லாம் போக போக சரியாயிடுமா.
பகவானே, இவ ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு இல்லாம என்னைக்கு சந்தோஷமா இருக்க போறாளோ அது வரைக்கும் இந்த குழந்தை முகத்தை பார்த்துதான் நான் சந்தோஷப்பட்டுக்கணும்.
மங்களம், இத்தனை நாள் வரைக்கும் நம்ம மாட்டுப்பொண்ணு ராஜியை பத்தி ரொம்ப சர்வசாதாரணமா நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் புரியுறது அது ரொம்ப தப்பு. அவ பெரிய கஜகல்லி.
ஏ அப்படி என்ன பண்ண உங்க மாட்டு பொண்?
என்ன பண்ணேனா, நேரா அப்பா வழிச்சுண்டு போலீஸ் ஸ்டேஷன் போனேனா, நடந்தது எல்லாத்தையும் ஒரு கம்ப்ளைண்டா எழுதி கொடுத்தேன்.
பரவாயில்லையே.
அந்த கிருஷ்ணன் இருக்கானே, என்ன ஏமாத்தினானே, அவன் என்ன மீட் பண்ணதுல இருந்து ஆதியோடு அந்தமா என்னெல்லாம் பண்ணினாங்கிறத டீடைல்டா ஒரு லெட்டர் எழுதி நான் அதுல சின்ன கையெழுத்து மாத்திரம் போட்டேன்.
ம்,
அந்த லெட்டரை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிவிட்டா.
அடேங்கப்பா, இவ்வளவு கரிசனம் இருக்கா நம்ம ராஜிக்கு?
சும்மாவா?
இல்லாம போகுமா? நம்ம ஆத்து சமாச்சாரமாச்சே, பாத்துட்டு சும்மா இருக்க முடியுமோ?
அதானே, போலீஸ் என்ன ஆக்ஷன் எடுத்தா?
வழக்கம் போல கம்ப்ளைண்ட் வாங்கி வச்சுட்டு we will try our best அப்படின்னு ஒரு அஷூரன்ஸ் கொடுத்தா. ஓ மாட்டு பொண்ணு விடலையே.
விடுவேனா? உடனே அந்த ஃப்ராடு கிருஷ்ணன் மொபைலுக்கு போன் பண்ண சொன்னேன். அவ பாத்துப்பான்னு நாம ஆத்துக்கு வந்துட்டோம்னா எதுவுமே நடக்காது. அதனாலதான் உடனே போன் போட்டு ஆக்ஷன் எடுக்க சொன்னேன்.
போன்ல அவனை விசாரிச்சாவா?
போன்ல பேசின, ஆனா அந்த மொபைல் போன் வேற யாருகிட்டயோ இருந்திருக்கு. விடுவாளா ராஜி? அசரிலேயே என்ன ஒரு ஆட்டோ ரிக்ஷால அழைச்சிட்டு போய் அந்த பையனோட அட்ரஸ்க்கு நேர போயிட்டா. சர்ப்ரைசிங்லி ஒருத்தருமே அங்க இல்ல. அது ராங் அட்ரஸ் தான்.
அட ராமா, என்ன அக்கிரமம் இது!
இந்த அக்கிரமத்தை லேஸ்ல விட்டுற முடியுமோ? நேரா பத்திரிகை ஆபீஸ் போய் அந்த ஃப்ராட பத்தின முழு கதையும் நான் சொன்னேன். அவ அது எல்லாத்தையும் டேப்ல பதிவு பண்ணி வச்சுட்டா.
பத்திரிகைக்கார எல்லாத்தையும் கேட்டுவிட்டு, ஆஹா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கே, உடனே பப்ளிஷ் பண்றோம்னு சொல்லிவிட்டா.
இதனால அப்பாவுக்கு என்ன பிரயோஜனம்?
நம்ம அப்பாக்கு மட்டும் இல்ல, இத படிச்சதுக்கு அப்புறம் நம்ம அப்பா மாதிரி இருக்கிற மத்த அப்பாக்கள்லாம் சத்த ஜாகிரதையா இருப்பாளோனோ?
பத்திரிகைக்கார கிட்ட நீங்க பப்ளிஷ் பண்ணீங்க, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நான் யாரு என் ரெஃபரன்ஸ் ஒண்ணும் வரப்படாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிவிட்டேன்.
ராஜி, சாதாரணமா உனக்கும் அப்பாவுக்கும் ஆகாம இருந்தது. நீ இப்ப செஞ்ச காரியத்தை பார்க்கும்போது இனிமே ரெண்டு பேருக்கும் ஒத்து போகும்னு தோன்றது.
அப்படிலாம் இல்ல, அவர் ஏதாவது ஏடாகுடமா பேச ஆரம்பிச்சாருன்னா நான் எப்பவும் போல திருப்பி கேட்பேன்.
உன்னை பழுதுன்னு தாண்டவும் முடியல, பாம்புன்னு அடிக்கவும் முடியல.
ஹம், இத பாருங்கோ, பாம்பா இருக்க வேண்டிய இடத்துல பழுதா இருக்கப்படாது, பழுதா இருக்க வேண்டிய இடத்துல பாம்பா இருக்கப்படாது. அன்பிரடிக்டபிளா இருக்கணும். இவ எந்த நேரத்துல என்ன பேசுவாளோ என்ன செய்வாளோன்னுட்டு அடுத்த வாளுக்கு தெரியவே கூடாது. அதுதான் சக்சஸ்ஃபுல் மேனேஜ்மெண்ட்.
ம்
இத்தனை நாள் உங்க ஆத்துல எல்லாரும் என்ன ராட்சசின்னு நினைச்சுட்டு இருந்திருப்பா. இப்போ இவ்ளோ நல்லவளா இருக்காளேன்னு சொல்லிட்டு அபிப்பிராயத்தை மாத்திட்டு இருந்திருப்பா இல்லையா?
ம் ஆமாமா, ராஜி நல்லவம்பா.
அப்படி நினைச்சுண்டே உங்க அம்மா மெதுவா என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துண்டு குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் ஏன் தலையில சுமத்த பாப்பா. அப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? அதிரடியா சண்டை போட்டு ராட்சசியா காட்டிப்பேன். உடனே உங்க அப்பா அம்மா என்ன வெறுத்துருவா. நான் விட்டுருவேனா? மறுபடியும் ஏதாவது நல்ல காரியம் பண்ணி நல்லவளா காட்டிப்பேன். இப்படி நான் மாத்தி மாத்தி பண்ணிட்டே இருந்தேன்னா என்னவா பாம்புன்னு நினைச்சு அடிக்கவும் முடியாது, பழுதுன்னு நினைச்சு தாண்டவும் முடியாது.
ஜோவின் எங்கே பிராமணன்?
டே அசோக்,
நமஸ்காரம்பா. நல்லா இருக்கேளா?
நல்லா இருக்கேன். தொல்ல மொழி ஒண்ணு, எப்படி இருக்கே நீ?
சௌகரியமா இருக்கேன், சௌஜன்யமா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
<laughs> முன்னாலெல்லாம் மூணு வாக்கியத்துக்கு ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ ஒரே வார்த்தைக்கு மூணு வார்த்தை சொல்றேன். இம்ப்ரூவ்மெண்ட் தாண்டா. என்ன இருக்கு?
என்ன விஷயம்பா?
இன்னைக்கு உன்னோட ஜென்ம நட்சத்திரம், பிறந்த நாள்டா.
ஓ அப்படியா?
என்னடா அப்படியான்னு கேக்குற? என்ன மாதிரி லோகாபிமான சோசியல் பேர்ட்ஸ் எல்லாம் எல்லாரோட பர்த்டேயும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கணும். உனக்கு அந்த மாதிரி நிர்பந்தம் இல்லாட்டா கூட அட்லீஸ்ட் உன்னோட பர்த்டேயாவது ஞாபகம் வச்சுக்க வேண்டாமா?
தோற்றமும் மறைவும் அன்னமய கோசத்தால் ஆன இந்த உடம்புக்கு தானேப்பா. ஆன்மாவுக்கு ஏது தோற்றமும் மறைவும்?
அப்போ பிறந்த நாள் கொண்டாடுறவன்லாம் முட்டாள், நீதான் மேதாவியா?
நான் அப்படி சொல்லலப்பா. தான் உடம்போட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்கிறவா தாராளமா கொண்டாடிக்கிட்டோம். அதுக்கு நான் அப்செக்ஷன் எதுவும் சொல்லல.
என்ன சார் இது, பிறந்த நாள் கொண்டாடுறதும் தப்பா?
சார் தப்பில்ல, பட் நீங்க கேட்டீங்களே எதுக்கு எடுத்தாலும் சடங்கா சடங்கா சடங்கான்னு. இதுக்கு ஒரு சடங்கும் கிடையாது, தர்மசாஸ்திரத்துல கூட இல்ல. ஏதான பழங்காலத்துல ராஜாக்கள் பிறந்த நாள் கொண்டாடினாங்களா வேத காலத்துல? இல்ல ரிஷிகள் கொண்டாடினார்களா? நாம தான் இப்ப நமக்கு நாற்பது வயசாயிட்டா ஒரு கொண்டாட்டம்ன்றோம், ஐம்பது வயசாயிட்டா ஒரு அதெல்லாம் ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி ஆயிப்போச்சு. இப்போ இது என்ன அச்சீவ்மெண்ட் இருக்கு? ரொம்ப நீங்க ஃபேக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு பிறந்த நாள்னா என்ன, அது டெத்துக்கு ஒரு வருஷம் கிட்ட போயிட்டீங்கன்ற அர்த்தம். அது ஒண்ணுதான் நிச்சயம், அதுல வேற ஒண்ணும் நிச்சயம் கிடையாது.
One year nearer your death. அதுல என்ன கொண்டாட்டம் இருக்கு? இப்ப ஹிந்துயிசம் பாத்தீங்கன்னா பிறந்த உடனே குழந்தைக்கு இதெல்லாம் இருக்கு. அப்புறம் அறுபதாவது கல்யாணம்ன்றாங்க, அப்புறம் எண்பதுன்றாங்க. அதெல்லாம் கூட கொண்டாட்டம் கிடையாது, சாந்தி. பண்ண பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு நல்லா இருக்கணுமே, எல்லாரும் நல்லா இருக்கணுமே, உலகம் நல்லா இருக்கணுமே, இவனும் க்ஷேமமா இருக்கணுமே வேண்டிக்கிறது ஒரு சாந்தி தான் அதெல்லாம். அதெல்லாம் கொண்டாட்டமே கிடையாது. இப்பதான் இது இதுவும் பர்த்டேன்றது ஒரு பெரிய கொண்டாட்டமா போச்சு. இது வந்து விஷ் பண்ணலைன்னா அது ஒரு தப்பா போயிடுறது. என் பர்த்டே விஷயம் பண்ணல, என்ன வேண்டிருக்குது? இது ரொம்ப பேத்தலான விஷயம். இது இன்னைக்கு வந்துட்டு பிராக்டிஸ். இது இது வெஸ்டர்ன் கான்செப்ட். அங்க எல்லாமே ஒரு ஒரு ஆர்டிபிஷியாலிட்டி எல்லாத்துலயும் உண்டு. அது மாதிரி அதுல இதுவும் வந்திருக்குங்க.
இன்னைக்கு உன்னோட பிறந்த நாள், இன்னைக்காவது ஆத்துக்கு வந்துட்டு போ. உங்க அம்மா உனக்கு ஆசையா வடை பாயசம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கா. ஆசையா பண்ணி வச்சிருக்காடா, வந்து சாப்பிட்டு போடா, ரொம்ப சந்தோஷப்படுவாடா.
பிக்ஷை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சதுல இருந்து கண்டதையும் சாப்பிடறத நிறுத்திட்டேன்ப்பா.
ஏண்டா உன் பிறந்த நாளுக்கா உங்க அம்மா ஆசையா சமைச்சு வச்சிருக்கா, அது கண்டதா போயிடுதான் உனக்கு.
தப்பா எடுத்துக்க வேண்டாம்ப்பா.
சரி சரி, நல்ல நாளா இருக்கு, முரண்டு பண்ணாம உங்க அம்மா வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போ.
என் மானசீக நமஸ்காரம் உங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் உண்டுப்பா. இப்ப என்னால வர முடியாது, நான் பாடசாலைக்கு போய் கிளாஸ் எடுக்கணும்.
சரி, இதையாவது வாங்கிக்கோ,
என்ன இது?
உன் பிறந்த நாளுக்கு கிஃப்டா.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா.
அசோக், உன் பிறந்த நாளுக்கு எப்பவுமே நாங்க குடுக்கறதானடா, வாங்கி பிரிச்சாது பாருண்டா. அம்மா உனக்கு ஆசையா பேண்ட் ஷர்ட் எடுக்கணும்னு தான் சொன்னா. நான் தான் சொன்னேன், இப்ப அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிறது இல்லம்மா, அவன் போட்டுக்கிற வேஷ்டி அங்கவஸ்திரமே வாங்கி கொடுத்துருவோன்னு. அதான் இதெல்லாம்.
ஒரு நிபந்தனையோட வேணும்னா வாங்கிக்கிறேன்.
நிபந்தனையா? என்னது?
இத ஒரு பிரசன்டா வாங்கிக்கிறதுக்கு இன்னைக்கு இஷ்டம் இல்ல. நீங்க இத பிரசன்டா தர்றதுன்னா இன்னைக்கு வேண்டாம்,
ஏன்னா பிறந்த நாள் அதுவுமா அன்பளிப்பா கொடுக்காம வேற எப்படி கொடுப்பா?
தானமா கொடுங்க.
தானமா? What are you talking Ashok? நாங்க ஏன்டா உனக்கு தானமா கொடுக்கணும்? வேற வசதி இல்லாதவங்களுக்கு தாண்ட தானமும் சேரிட்டி எல்லாம். நீ என் புள்ளடா, நீ என்னோட வாரிசு. This is an affectionate gift from an affectionate father.
உங்க பிள்ளைங்கிற ஸ்தானத்துல இருந்து பிரசன்டா இத வாங்கிக்கிறதுக்கு இன்னைக்கு இஷ்டம் இல்ல. அதே பவித்திரமான அன்போட தானம் கொடுக்கிற பாவத்தோட கொடுங்க, நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன்.
அசோக், நீ என் புள்ள இல்லாம வேற ஸ்ட்ரேஞ்சரா இருந்தா தானே என்னால அப்படியெல்லாம் கொடுக்க முடியும்.
உங்க முன்னால நின்னு கை நீட்டி தானம் வாங்குறது உங்க மகன் இல்லைன்னு ஒரு நிமிஷம் நினைச்சுக்கோங்க.
பெருமென்றே சொல்ல யார்.